தேவன் ஆவியா இருக்கிறார்னா நானும் யார் தான்? ஆவியா இருக்கிறேன். அப்போ பிறந்ததிலிருந்து நமக்கு சொல்லி கொடுத்ததும் நாம் கேட்டதும் அனுபவித்ததும் உணர்ந்தது எல்லாமே நேச்சுரல் ரெல்ம்லேயே கேட்டு நம்ம அறிஞ்சிட்டோம். நீ இதுதான், உன்னால முடிஞ்சது இதுதான், நீ இதை தான் செய்ய முடியும், இதை செய்ய முடியாதுன்னு நிறைய இன்ஃபர்மேஷன் நேச்சுரல் ரெல்ம்ல கலெக்ட் பண்ணிட்டீங்க. அதனால உங்களை பார்க்கும்போதே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, என்னுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான், என்னுடைய பலன் இவ்வளவுதான், என்னுடைய ஞானம் இவ்வளவுதான், என் படிப்பு இவ்வளவுதான், என் அறிவு இவ்வளவுதான்னு ரொம்ப உங்களை லிமிட் பண்றீங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் மனக்கண்களை திறக்கிறார். தேவனுடைய ஆவி சகலத்தையும் அறிந்த ஆவி. இந்த சரீரத்தை பார்க்கிலும் உங்கள் ஆவி மிகவும் வலிமையானது. நீங்கள் ஆவியானவர்கள் என்கிற வெளிப்பாடும் உங்களுடைய ஆவியினால் என்னவெல்லாம் முடியும் என்கிற வெளிப்பாடும் தெரிஞ்சா இந்த பாடி உங்களை கண்டெயின் பண்ண முடியாது. பாருங்க, முழு உலகமும் இயேசுக்குள்ளதான் இருக்கான். ஆனா அந்த இயேசு இப்போ ஒரு பாடிக்குள்ள இருக்கிறாராம். இயேசு பத்தி வேதம் சொல்லுது, காணக்கூடியவைகளும் காணக்கூடாதவைகளும் சகலமும் அவருக்குள் இருக்கிறது. அவர் இப்ப எங்க இருக்கிறாராம்? ஒரு பாடிக்குள்ள இருக்கிறாராம். நீ இயேசு ஒரு பாடியா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பாடி, அவ்வளவுதான், ஒரு பர்சன். ஆனா அவர் யாருன்னு தெரிஞ்சதுன்னா உலகமே அவருக்குள்ளதான் இருக்கு. அவர் சொன்னா காற்றும் கடலும் கேட்கும், அவர் சொன்னா நடக்கும், அவர் பயங்கரமா ஆப்ரேட் ஆவாரு. உன்ன மாதிரி தான் நடந்து வருவார், உன்ன மாதிரி தான் சாப்பிடுவாரு. ஆனா அவர் பேசினாருன்னா என்னமா நடக்கும் ஏன் தெரியுமா? அவர் படிச்ச அறிவிலிருந்து பேசல, ஆவியிலிருந்து பேசுறாரு. தான் யாருன்னு புரிஞ்சு பேசுறாரு. அவர் சொல்றாரு, நான் கீழிருந்து உண்டானவன் அல்ல, நான் மேலிருந்து உண்டானவன்கிறார். நான் தேவனிடத்திலிருந்து வந்தவன் என்று சொல்லுகிறார். முதல்ல உங்களுடைய ஆரிஜின் உங்களுக்கு புரியணும். உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய ஆரிஜினே கிடையாது. நீங்கள் எல்லாம் தேவனாலே உண்டாக்கப்பட்டவர்கள். நீங்க ஒரு தாயின் கருவுக்குள்ள உங்களுடைய பாடியை செய்யறதுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். எரேமியா 1:5 வாசிக்கலாம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை, இப்ப எந்த உன்னைகிட்ட பேசிட்டு இருக்காரு? நான் உன்னை தாயின் வயிற்றில், தாயின் வயிற்றில் என்ன உருவாகுது? கரு. அதுதான் பாடி ஆகுது இல்ல? நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னமே உன்னை அழைத்தேன். அந்த என்ன உன்னை? அதான் ஒரிஜினல் ஆளு நீ. உனக்கு ஒரு பாடியை தான் நான் கருவுல செஞ்சிட்டு இருக்கேன், அதுக்கு முன்னாடி உன்னை நான் அழைச்சிட்டேன். நீ கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்? நான் சொல்லிட்டேன், நம்மளை பரிசுத்தமாக்குகிறவர் கர்த்தர். எங்கேயே பரிசுத்தம் பண்ணிட்டாராம்? தாயின் வயிற்றிலே பரிசுத்தம் பண்ணிட்டாராம். பரிசுத்தம்ன்றது ரொம்ப நம்ம தப்பா புரிஞ்சிருக்கிறோம். பரிசுத்தம்னா அது ஆண்டவர் செய்யறது, அது அவர் பிரித்தெடுக்கிறது, அது அவர் செய்யற வேலை, அவரை செய்ய விடுங்க. நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்னு வேதம் சொல்லு. அவர் நம்மை பரிசுத்தமாக தாயின் கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தமாக்கி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக என்ன பண்ணாரா? ஏங்க, நீங்க இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க யாரா இருக்கணும்னு கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் தான் உங்களை அனுப்புறாரு. நீங்க என்ன ஆகணும்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஒரு பாடியை கொடுத்துருக்கிறாரு. இங்க வந்து நான் ஆணா பிறந்துட்டேன், பெண்ணா பிறந்துட்டேன், நான் என்ன பண்ண போறேன், என் வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, எனக்கு சூழ்நிலை சரியில்லை. ஆண்டவர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஃபியூச்சரை பார்க்குறவர். நீங்க யாரா இருக்க போறீங்கன்னு அவருக்கு தெரியும். ஒரு எரேமியா தீர்க்கதரிசிட்ட பேசுறாரு, தம்பி உன்னை நான் கருவுல உருவாருக்கு முன்னமே உன்னை அழைச்சிட்டேனான்றாரு. அப்ப அந்த ஸ்பிரிட்டோட பேசியிருக்காரு. நான் சொல்றேன், நீங்க அத்தனை பேரும் ஆவிகளா இருக்கிறீர்கள். You are a spirit. உங்களுடைய ஸ்பிரிட்டோட கர்த்தர் கம்யூனிகேட் பண்ணுவார். இந்த சரீரத்தோட நீங்க உங்களை மட்டுப்படுத்திடாதீங்க. இதை தாண்டி போனா நீங்கள் மிக பெரியவர்கள். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரெயினை கண்டுபிடிச்சது யாரு? மனுஷன் தானே ட்ரெயினை கண்டுபிடிச்சான். அந்த ட்ரெயினில் ஒரே டைமில் 1000 பேர் 2000 பேர் உட்காந்து இழுத்துட்டு போகிறான். இதை ஒரு மனுஷன் இழுக்க முடியுமா? அப்போ என் சரீரத்தினால இழுக்க முடியாத ஒன்றை என்னால் செய்ய முடியும். அப்போ நீ எவ்வளோ பெரிய ஆளு, புரியுதா உங்களுக்கு? நீ இவ்வளோதான் கிடையாதுப்பா. உனக்குள்ள இருக்கிற ஸ்பிரிட்ல விஸ்டம் வந்துச்சுன்னா, ரெவலேஷன் வந்துச்சுன்னா நீ ஒன்று கண்டுபிடிப்ப. உன் பலத்துக்கு மிஞ்சினதெல்லாம் நீ செய்வ. நீ அவ்வளோ பெரிய ஆளு. ஒரு மனுஷன் குதிச்சா எவ்வளோ தூரங்க குதிக்க முடியும்? மீறினா 10 அடி குதிச்சிருவியா? ஆனால் பல ஆயிரம் மைல் மேலே பறக்கிற விமானத்தை மனுஷன் தான் கண்டுபிடிச்சான். அப்போ சிந்திக்க முடியாததை, எண்ண முடியாததை, செய்ய முடியாததை உன்னால செய்ய முடியும். என்னால முடியாதுன்னு நினைச்சனா முடியாது. ஆனா என்னால முடியும்னு நினைச்சனா நீ ஆவி மனுஷனா ஆப்ரேட் ஆகுற. என்னால இவ்வளவு ஹைட்டு தான் குதிக்க முடியும்னு நினைச்சனா நீ பாடியில யோசிக்கிற. பறவைனால பறக்க முடியும்னா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்க முடியும்னு ஒருத்தன் நினைக்கிறானா அவன் ஆவியிலிருந்து யோசிக்கிறான்னு அர்த்தம். கர்த்தர் எங்க கம்யூனிகேட் பண்ற விரும்புறாருன்னா காதுல இல்ல, ஆவியில. நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள், இயற்கை தளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் பேசுறது புரியுதா உங்களுக்கு? ஆமா, நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இது மிகப்பெரிய சத்தியம். இதுதான் அடிப்படை நியூ கிரியேஷனுக்கு. நீங்க வந்து இயற்கையா நம்ம வாழ்ந்துட்டோம், இந்த பூமியில மனுஷனா பிறந்துட்டோம், கடவுளை தேடி போவோம். அப்படி இல்லை, கடவுள்கிட்ட இருந்து மனுஷனா வந்துட்டீங்க, அடுத்தது கடவுளா இங்க வாழணும்னு அவர் விரும்புறார். தேவனிடத்துல இருந்து வந்தீர்கள். மதம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, தேவனை அடைவதற்கு மனுஷன் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்குது. ஆனா கர்த்தர் என்ன சொல்லி கொடுக்குறா, நீ தேவன்லாம் அடையல, தேவன்கிட்ட தான் வந்திருக்கிற, அவரோட வாழுன்னு சொல்லி கொடுக்குது. நீ ஒரு சூப்பர் நேச்சுரல் பீயிங் தான், நீ ஒரு ஆவி மனுஷன் தான், தேவனை போல தான் இருக்கிற, ஒரு சரீரத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்க. அதுக்காக நீ அங்கேயே முடங்கிறாத. நீ பெரிய ஆளாக வேண்டியவன். உன்னுடைய பவர் வெளியே வரணும். நீ சூப்பர் நேச்சுரலா வாழணும். நீ மற்றவங்களை போல யோசிச்சு உட்கார்ந்துறாத. மனம் புதிதாகிறதுனாலே நீ மறுரூபமாக வேண்டும். நீ யாருன்றதை காட்டு. உன்னை லிமிட் பண்ணாத. உன்னுடைய எஜுகேஷன், உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உன்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், உன்னுடைய அசட்ஸ், உன்னுடைய சேலரி உன்னை லிமிட் பண்ணக்கூடாது. நீ பார்க்கிறதை பார்க்கிலும் நீ பெரியவன். நீ உன் சரீரத்தை பார்க்கிலும் நீ பெரியவன். நீ நினைச்சா என்னன்னா செய்யலாம். உன்னுடைய பவர் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கோ. You are a spirit, you are created like God. நீ தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு ஆவி மனிதன் இந்த சரீரத்தில் இருக்கிற. முதல்ல நீ யாருன்னு புரிஞ்சுக்கணும். I am a spirit being. நான் அசாதாரணமானவன், நான் இயற்கைக்கு அப்பாற்பட்டவன். நான் யார் என்கிற புரிதல். ஆமென்.